வேலைக்கு விண்ணப்பித்து விட்டு காத்திருந்த நீராவிற்கு இன்று மகிழ்ச்சியான நாளாக மலர்ந்திருந்தது. காலையில் எழுந்து மின்னஞ்சலை திறந்து பார்த்த நீராவின் முகம் மகிழ்ச்சியில் பூரித்து போனது. வணக்கம் நீரா, நீங்கள் இந்த வேலைக்கு தெரிவு செய்யப்பட்டு இருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். நீங்கள் அடுத்த வாரம் திங்கட்கிழமை உங்களது பணியில் இணைந்து கொள்ளலாம். இவ்வாறு அனுப்பப்பட்டிருந்த அந்த மின்னஞ்சலே நீராவின் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருந்தது. உடனடியாக எழுந்து சமையல் அறைக்குள் ஓடியவள் அங்கு நின்ற தாயை கட்டிக்கொண்டு விஷயத்தை தெரிவித்தாள். நீரா வேலை தேடுவதற்காக பட்ட கஷ்டங்களை தாயார் நன்கு அறிந்திருந்ததால் நீராவிற்கு வேலை கிடைத்தது அவளுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. நீராவை கட்டி அணைத்து உச்சி முகர்ந்து வாழ்த்து தெரிவித்த தாயார் மற்ற விவரங்களையும் கேட்டு அறிந்து கொண்டாள். அதே உற்சாகத்தோடு வீட்டில் உள்ள எல்லோரிடமும் அந்த செய்தியை பகிர்ந்து எல்லோரின் வாழ்த்துக்களையும் பெற்ற நீரா அதே வேகத்தில் உணவை அருந்தினாள். பின்னர் தனது அலைபேசியில் நண்பர்களுடன் வேலை கிடைத்துவிட்ட செய்தியை பகிர்ந்து கொண்டாள். சற்று நேரம் கழித்து தனது உற்ற தோழி உமாவின் வீட்டிற்கு போய் வருவதாக சொல்லிக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டாள் நீரா. தனது பைக்கில் சென்று கொண்டிருந்தவளின் மனம் எல்லையில்லாத கற்பனை சிறகை பறக்க விட்டிருந்தது. வரப்போகும் ஊதியமும் அதனை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ளலாம், முதற் சம்பளத்தில் யாருக்கு என்ன வாங்கி கொடுக்கலாம் என்ற சிந்தனையில் சென்று கொண்டிருந்தாள். அப்போது திடீரென குறுக்காக வந்துவிட்ட நாயை கண்டு பைக்கை நிறுத்த முயற்சித்த போது நாயின் மீது மோதி நிலை தடுமாறி கீழே விழுந்தாள் நீரா. பைக் ஒரு புறமும் நீரா ஒரு புறமுமாக விழுந்து உருண்ட போது கிராவல் மண்ணில் உரசி போன நீராவின் முகம், கைகள் மற்றும் கால்கள் என எல்லா இடங்களிலும் சிராய்ப்பு காயங்கள் ஏற்பட்டன. அதனால் காயங்களிலிருந்து வழிந்தோடிய ரத்தங்கள் அவளின் ஆடையிலும் படிந்திருந்தன. இரத்த காயங்களும் சிராய்ப்பு காயங்களால் ஏற்பட்ட எரிவு காரணமாக பயந்து போன நீரா கண்ணீர் விட்டு அழத் தொடங்கியிருந்தாள். அப்போது வேடிக்கை பார்க்க மக்கள் கூட்டம் கூடியிருந்தது. கூட்டத்தில் இருந்த யாரோ ஒருவர், வயசு பிள்ளை ஏதோ காதல் கனவு கண்டிருக்கும் போல, அதுதான் நாய் வாரது கூட தெரியாம வந்து மோதிருச்சு. இந்த காலத்து பிள்ளைகள் கண்மண் தெரியாம ஓடுதுக, என்ன செய்வது, எல்லாம் கலிகாலம்தான். ஏதோ நேரில் எல்லாம் பார்த்தது போல பேசிக் கொண்டிருந்த அந்த குறிப்பிட்ட நபரை பார்த்து அவள் முறைத்த போது அவர்கள் அங்கிருந்து நழுவினார்கள். என்ன ஜனங்கள் இதுக, ஒரு பொம்பளை பிள்ளை விழுந்து கிடக்குதே என்ற சூடு சொன்ன கூட இல்லாம புரணி பேசிக் கொண்டிருக்கிறாங்க. ச்சே! மக்களை திட்டியவாறு நீரா எழுந்து கொள்ள முயற்சித்த போது அங்கு வந்து சேர்ந்த அவசர ஊர்தியில் வந்த நர்ஸ் ஒருத்தி நீராவுக்கு முதலுதவியை வழங்கினாள். பின்னர் அங்கிருந்து மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்ட நீரா இரண்டே நாட்களில் வீட்டுக்கு திரும்பியிருந்தாள். உடலில் பல இடங்களில் கட்டு போடப்பட்டிருந்த நீராவை ஒரு வாரம் ஓய்வெடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறிய போதே அதனை மறுத்திருந்தாள் அவள். அடுத்த வாரம் வேலைக்கு சேரவிருந்த நிலையில் ஒரு வாரம் ஓய்வெடுப்பென்பது இயலாத காரியம் என்பதை எண்ணியே அதனை மறுத்திருந்தாள் நீரா. ஆனாலும் இந்த வார கடைசியில் காயம் மாறியிருந்தாலும் அதன் தழும்புகள் அப்படியேதான் இருந்தது. சரி விடுமா, இந்த காயத்தோட அங்க போனா உன்னை யாரும் இந்த வேலைக்கு எடுக்க மாட்டாங்க, நீ வேற வேலைக்கு ட்ரை பண்ணுமா. தாயின் இந்த அறிவுரையை கேட்கும் நிலையில் நீரா இருக்கவில்லை. நாளை எப்படியும் இந்த வேலைக்கு போயே தீருவேன் என அடம்பிடித்து அதே போல் மறுநாள் வேலைக்கும் புறப்பட்டிருந்தாள் நீரா. குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னதாகவே அங்கு சென்றடைந்தவள் அங்குள்ள வரவேற்பறையில் கடிதத்தை சமர்ப்பித்தாள். அப்போது அங்கிருந்த வரவேற்பாளினி அவளின் கடிதத்தையும் அவளையும் மாறி மாறி பார்த்துவிட்டு இருக்கையில் அமருமாறு கூறினாள். அவள் தன்னை ஒருவித அருவருப்புடன் பார்ப்பதை உணர்ந்த நீரா அமைதியாக உட்கார்ந்தாள். அடுத்த சில நிமிடங்களிலேயே அங்கு வந்த மேலதிகாரி நீராவை பார்த்துவிட்டு வந்த காரணத்தை வினவினார். அப்போது அவள் அதற்கான பதிலை சொன்னபோது, நீங்கள் அனுப்பிய புகைப்படத்தில் உள்ளது போல் இப்போது இல்லை என்பதை அவன் எடுத்து கூறி, வரவேற்பில் நிற்பதற்கு கட்டாயம் அழகான முகம் இருப்பது அவசியமானது என்பதை நக்கலோடு கூறினான். ஏற்கனவே எதிர்பார்த்து வந்த பதில் என்றாலும் எப்படியும் மனம் இறங்கி தனக்கு வேலை போட்டு தருவார்கள் என்று நம்பிய நீராவிற்கு அவனின் நக்கல் பதில் ஏமாற்றத்தையும் வேதனையையும் அளித்தது. பொசுக்கென்று வந்துவிட்ட கண்ணீரை மறைப்பதற்காக தலை குனிந்தவள் சற்று நேரம் அமைதியாக இருந்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினாள். பேருந்தில் ஏறி அமர்ந்தவள் ஜன்னல் வழியாக இயற்கையை பார்த்தபடி தனது நிலையை எண்ணி கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாள். அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் சிந்தனையில் ஆழ்ந்த நீரா தனது முகத்தை அழகில்லை என்று சொல்லிவிட்ட அந்த விடுதியை எந்த வகையில் பழிவாங்கலாம் என்று சிந்திக்க தொடங்கினாள். பல தடவைகள் சிந்தித்தும் எந்தவித முடிவுக்கும் வராத நீரா கண்ணீர் வடித்தபடியே வீடு வந்து சேர்ந்தாள். தாயும் மற்றவர்களும் எவ்வளவோ சமாதானம் செய்தும் சமாதானம் அடையாத நீரா இரவு முழுவதும் நித்திரையின்றி சிந்தனையில் ஆழ்ந்தாள். விடிகாலை வேளையில்தான் அவளின் மூளையில் ஒரு யோசனை உதிக்கவே சட்டென்று எழுந்து உட்கார்ந்தாள். பின்னர் விடியும் வரை அந்த திட்டத்திற்கான வரைவை வரைந்தாள். எதை எதை எப்படி செய்ய வேண்டும் என்றும் திட்டமிட்டுக் கொண்டாள். விடிந்த போது வேலைக்கு புறப்பட தயாராக இருந்த தந்தையிடம் சென்று தனது திட்டத்தை விளக்கி அதற்கான வாடகை இடத்தை எடுத்து தருமாறு கேட்டுக்கொண்டாள். வேலை வாய்ப்பு பணியகம் ஒன்றை திறப்பதே அவளின் திட்டமாக இருந்ததால் பிரதான நகரத்தில் வாடகைக்கு தந்தையார் எடுத்து தந்த வெற்று கடையில் இங்கு வேலை பெற்று தரப்படும் என்ற பலகையுடன் தனது நிறுவனத்தை தொடங்கினாள். இதற்கு இடைப்பட்ட நாட்களில் இணைய பக்கம் ஒன்றை திறந்து எல்லா வகையான நிறுவன மேலதிகாரிகளை தொடர்பு கொண்டு அவர்களின் நிறுவனங்களை உறுப்பினராக்கிக் கொண்டாள். அத்துடன் பத்திரிகை மற்றும் வானொலியில் தனது நிறுவனம் பற்றிய விளம்பரமும் செய்தாள். முதல் மாதம் அவள் எதிர்பார்த்தது போல் குறைந்தவர்கள் வந்த நிலையில் அடுத்தடுத்த மாதங்களில் அவளே திணறி போகும் அளவு வாடிக்கையாளர்கள் பெருகத் தொடங்கினார்கள். மகிழ்ச்சியில் நீரா திக்கமுக்காடி போன போது அவளின் வருமானமும் உயர்ந்ததோடு அவள் பெருமைக்குரிய நபராகவும் மாறி போயிருந்தாள். ஹலோ மேடம், எங்க விடுதிக்கு ரிசப்ஷனிஸ்ட் வேணும், உங்ககிட்ட ஆள் இருந்தா தர்றீங்களா? இவ்வளவு மாதமும் எந்த இடத்தில் இருந்து அழைப்பு வர வேண்டும் என்று எண்ணி இருந்தாலோ அவளை மறுத்து ஒதுக்கிய அதே விடுதியிலிருந்துதான் அழைப்பும் வந்திருந்தது. இருக்கு, தரலாம் சார். ஆனா முகத்துல காயம் இருப்பவள் வேணுமா அல்லது அழகான பெண் வேணுமா? திடீரென நீரா இப்படி கேட்டவுடன் மறுமுனையில் அதிர்ந்து போன மேலதிகாரிக்கு அவள் யார் என்பது புரிந்து போயிருந்தது. ஓ, நீங்களா? அந்த மீராவோ நீராவோ அவங்கதானே? ஆம், நான் மீராதான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கு போல. ஆமாம், ஞாபகம் இருக்கு. சாரி மேடம், நான் அன்று அப்படி சொல்லியிருக்க கூடாதுதான். பாஸ் கூட பிறகு என்னை கண்டிச்சார். என்னை மன்னிச்சிடுங்க மேடம். நான் உங்களை அப்பவே மன்னிச்சிட்டேன். ஆனா இனி அப்படி யாரையும் பேசிடாதீங்க, கொஞ்சம் பக்குவமா சொல்லுங்க. ஆனா அதே நேரம் நீங்க அப்படி என்ன நிராகரித்ததால் தான் நான் இன்றைக்கு இந்த உயரத்துக்கு வந்திருக்கேன். அதுக்கு நீங்க தான் காரணம். அதுக்காக உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நீங்க யோசிக்காதீங்க சார், நான் இன்னைக்கே உங்களுக்கு ஆள் அனுப்பி வைக்கிறேன். நன்றி சார். அத்துடன் தொடர்பை துண்டித்துக் கொண்ட நீரா இத்தனை மாதமாக புழுங்கிக் கொண்டிருந்த மனம் நிறைவடைந்ததாக உணர்ந்தாள். இப்போது காலை மேல் காலை போட்டு இருக்கையில் சாய்ந்து கொண்ட நீரா தனது முயற்சியினால் உருவான நிறுவனத்தை எண்ணி பெருமைப்பட்டு கொண்டாள். வேலை எங்குமே இல்லை என்று நினைத்து நாட்களை வீணடிக்காது நீங்களே வேலைகளை உருவாக்கி கொள்ள முன்வர வேண்டும். அதற்கான முதலடியை எடுத்து வைப்பது பற்றியும் சிந்தித்திடுங்கள். ஒரு காட்டில் கரையான்கள் ஒன்று கூடி ஒரு புற்றை கட்டுவது என்று தீர்மானித்தன. அதற்கான இடத்தை தேர்வு செய்து புற்றுக்கு உகந்த மண்ணை தேர்ந்தெடுத்து புற்றை கட்டத் தொடங்கின. அந்த இடத்திற்கு ஒரு பாம்பு வந்தது. கரையான்கள் கடுமையாக வேலை செய்வதை பார்த்தது. அன்றிலிருந்து கரையான்கள் வேலை செய்யும் இடத்திற்கு வருவதும் வேடிக்கை பார்ப்பதும் வழக்கமாக கொண்டிருந்தது பாம்பு. இப்படியே ஒரு வருட காலம் சென்றது. கரையான்கள் புற்றை கட்டி முடித்தன. பாம்பு பேசியது. கரையான்களே, நீங்கள் கட்டிய புற்று அருமையாக இருக்கிறது. நான் ஒரு முறை உள்ளே சென்று பார்க்கட்டுமா என்று கேட்டது. கரையான்கள் சம்மதித்தன. பாம்பு புற்றுக்குள்ளே சென்று பார்த்தது. பாம்பு வெளியே வரும் என்று கரையான்கள் காத்திருந்தன. அது வெளியே வரவில்லை. கரையான்கள் வெளியிலிருந்து பாம்பை கூப்பிட்டன. புற்று வசதியாக இருக்கிறது, இனி இது என்னுடையது. வேண்டுமென்றால் நீங்கள் இன்னொரு புற்றை கட்டி கொள்ளுங்கள். இங்கிருந்து கிளம்புங்கள், இல்லையென்றால் என் விஷத்துக்கு இரையாவீர்கள் என்று மிரட்டியது பாம்பு. சோகத்தோடு கிளம்பின கரையான்கள் வழியில் சாதுவை சந்தித்து நடந்தவற்றை சொல்லி வருத்தப்பட்டன. சாது பாம்பிடம் பேசினார். பாம்பே, புற்றை உருவாக்கி கொள்ளும் ஆற்றல் உனக்கில்லை. அடுத்தவன் உழைப்பை திருடுகிறாயே, அடுத்தவன் உழைப்பை பலத்தால் பெறுவது நியாயமல்ல என்றார். பாம்பு பேசியது. சாதுவே, உலகத்தில் பலசாலிகள் வைத்ததுதான் சட்டம் என்பது உங்களுக்கு தெரியாதா? பலசாலியிடம் நியாயத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தது. கரையான்கள் அழுது கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தன. சாதுவும் நகர்ந்தார். சில மாதங்கள் சென்றன. பாம்பு தனது குடும்பத்தோடு புற்றில் வசதியாக வசித்து வந்தது. ஒரு நாள் பாம்பு தனது குட்டிகளோடு புற்றிற்கு வெளியில் திரிந்து கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த பருந்து பாம்பை கொத்தி கொண்டு பறந்தது. குட்டிகள் கதறின. வானத்தில் பறந்து கொண்டிருந்த பருந்து பொத்தென்று பாம்பை கீழே போட்டது. பாம்பு விழுந்த இடம் சாதுவின் ஆசிரம வாசல். உயிர் பிரியும் தருவாயில் சாதுவிடம் பேசியது பாம்பு. சாதுவே, நான் இல்லாமல் குட்டிகளால் வாழ முடியாது. ஆகவே என்னை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சியது. அதற்கு சாது, பாம்பே, விதி சொல்லிக் கொடுக்கும் பாடம் ஒன்றை தெரிந்து கொள். வலிமை பலம் என்பது நிரந்தரமல்ல. இன்று எவற்றையெல்லாம் பலமாக உணர்கிறாயோ அவற்றையெல்லாம் நாளை பலவீனமாக உணர்வாய். அதே போல இன்று பலவீனமாக பார்க்கப்படுபவை பலமாக மாறும் காலமும் வெகு தொலைவில் இல்லை. ஆகையால் பலவானாக இருக்கும்போது பக்குவமாகவும் பிறர்க்கு கெடுதல் செய்யாமலும் வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் நீ அப்படி வாழவில்லை. கரையான் என்ற வலிமையில்லாத எதிரியை நீ தேர்ந்தெடுத்தாலும் பருந்து என்ற பலமான எதிரிக்கு பதில் சொல்லும் நிலைக்கு காலம் உன்னை தள்ளி இருக்கிறது. பாம்பே, நிதர்சனமான ஒரு உண்மையை தெரிந்து கொள். அடுத்தவனை வருத்தி அதை ரசிக்கும் உன் குணத்தை இந்த உலகம் வேண்டுமானால் மறந்து போகலாம். ஆனால் நீ கீழே விழும்போது காலம் அதை உன் நினைவில் கொண்டு வரும். அப்போது அதை தாங்கும் சக்தி உனக்கோ உன் சந்ததிகளுக்கோ இருக்காது. உன் சந்ததிகள் உன் பாவத்தை பங்காக பிரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு சாது சென்றார். அதற்கு பிறகு பாம்பு என்ன செய்தது என்பது நமக்கு முக்கியமல்ல. காரணம், காலம் அதை தன் பிடியில் எடுத்து சென்று விட்டது. பலம் பொருந்திய ஒருவனின் அராஜகம், அகந்தை, கோபம் ஆகியவற்றை காலம் ஒரு நாள் எடுத்து சென்றுவிடும். அப்போது உணர்ந்து பார்க்கலாம் என்றால் காலம் அதற்கு இடம் தராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.